கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் நாகூம் 1:15 பிற்பகுதி. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். இதுதாங்க கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை. ஏதோ ஒரு சத்துருக்கு கண்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனையில் வருகிற எதிரி என்ன ஹுக்குவானோன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இல்லை பில்லி சூனிய கட்டினால கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? இல்லை வீட்டை சுற்றி இருக்கிற சத்துருக்களுக்கு பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். முழுவதும் சங்கரிக்கப்பட்டாங்க. கர்த்தரால் கூடாத காரியம் என்ன உண்டு? ஒன்றும் கிடையாது. 2 சாமுவேல் 7:11 தாவீதுக்கு கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார், உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். எல்லா சத்துருக்களையும் விட்டு தாவீதுக்கு ஒரு விடுதலை கொடுத்தாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் ஒரு விடுதலை தர கர்த்தர் காத்திருக்கிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு நாடு சமாதானமாய் சந்தோஷமாய் நிம்மதியாய் நாட்டில் உள்ள மக்கள் வாழணும்னா நாட்டை சுற்றி எந்த சத்துருவும் எழும்பக்கூடாது, எந்த போர் காரியங்களும் எழும்பக்கூடாது. அப்படின்னா தான் எல்லைகளில் உள்ள பதட்ட நிலை கூட நம்மளுடைய மக்களுடைய மனநிலையை பாதிக்கும். ஆனால் நாட்டில் மாதிரி தான் வீட்லேயும் வீட்டை சுற்றி இருக்கிற சத்துருக்கள், இன்னும் கடன் பிரச்சனையில் வருகிற சத்துரு, இன்னும் ஒவ்வொரு சத்துருக்களும் நம்மளுக்கு எதிராக எழும்பச்சில வீட்டிலேயும் நிம்மதி இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு உங்களை விட்டு எடுத்து போடுகிறார். துஷ்டன் இனி உன் வழியை கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அதனால் எந்த சத்துருக்களை கண்டோ நீங்கள் அஞ்சவோ கலங்கவோ வேண்டாம். எல்லாத்தையும் ஆண்டவர் உங்களை விட்டு எடுத்து போட்டு விட்டார், சங்கரித்து விட்டார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.